அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்டு நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சூனாம்பேடு, புதுப்பட்டு, விளாம்பட்டு, புதுப்பேட்டை, வெள்ளக்கொண்டாகரம் இதை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து இரண்டு நாட்கள் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய நிலங்களில் நீரில் மூழ்கியதால் அறுவடை செய்ய முடியாமல் நெற்பயிர்கள் வீணாகின. இதனால் விவசாயிகள் கடன் வாங்கி விவசாயம் செய்ததால் மீண்டும் விவசாயம் செய்ய இயலாத நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக இந்த தமிழக அரசு பாதிக்கப்பட்ட இடங்களை வேளாண்மைத்துறை அலுவலர்களை கொண்டு ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காசு வாங்க போகிறோம். இந்த விவசாயி ஆளே காணுமே கைனிக்கு. நேற்றுலாம் கையில் இருந்தா
அவன் தூங்க மாட்டி செத்துட்டானா.
நம்ம கூட வந்து என்னைக்கா எடுத்துட்டு போனாங்க. பச்சையா அந்த காய போட்டுட்டு இருக்காங்க. அதை சொல்லிக்கிறாங்கன்னு தெரியுதா?